அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பாவக கிரக இணைவுகள் பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஏழாம் அதிபதி இப்போ ரெண்டாம் அதிபதி கூட மூணாம் அதிபதி, நாலாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி வந்து எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11, 12ஆம் அதிபதி இதுக்குள்ளே சேர்ந்தார்னா என்ன பலனை செய்வார் என்பதான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியுடன் சேர்ந்தால் ஏழாம் இடம் வந்து கலந்திரஸ்தானம். ஏழுக்கு எட்டாம் இடம் தான் இந்த ரெண்டாம் இடம். எனவே மனைவி வழியில் தனம் அந்த ஜாதகருக்கு வரும். ஆனால் மனைவிக்கு தோஷத்தை காட்டும். அதாவது தோஷம்னா நோய், மனைவி மூலம் சண்டை, மனைவியை விட்டு பிரிதல் போன்ற விரும்பத்தகாத பலன்களை ஏற்படுத்தும். ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்திருந்தால் கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஏழாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் சேர்ந்திருந்தால் ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் தான் இந்த மூணாம் இடம். அதாவது மனைவியின் பாக்கியஸ்தானம். எனவே கணவன் மனைவி அன்புள்ளதாக அமையும். அதே சமயம் இருவருக்கும் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் மூணாம் இடம் என்பதால் மனைவி உடல் உராய்வால் அந்த ஜாதகருக்கு சில உபதிரங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஏழாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் சேர்ந்திருந்தால் இது ஒரு நல்ல சேர்க்கை. நாலாம் இடம் என்பது ஏழுக்கு 10ஆம் இடம், அதாவது மனைவியின் சொத்தை குறிக்கும் இடம். இது மனைவியின் சீதனத்தை பற்றி கூறும். எனவே மனைவி நல்ல சீர்வரிசையுடன் வருவாங்க, அல்லது வேலை பார்த்து சம்பாதிக்கும் மனைவியாக அமைவாங்க. இரண்டு கேந்திரஸ்தானம், மனைவியால் நல்ல வருமானங்களை அந்த ஜாதகர் பெறுவார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த ஏழாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்தால் இது காதலை தெரிவிக்கும். இந்த சேர்க்கை உள்ளவர்கள் மனதில் காதல் உணர்வு அதிகமாக இருக்கும். காதலிக்கும் செய்வார்கள். ஆனால் இத்துடன் சேரக்கூடிய அல்லது பார்க்கக்கூடிய கிரக அமைப்பு பொறுத்தே அவங்கள் காதலில் வெற்றி பெறுவார்களா தோல்வி பெறுவார்களா என்பது முடிவு செய்யப்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதியும் சேர்ந்தால் திருமண வாழ்வு தாமதமாகும். திருமணத்துக்கு பின் மனைவி அந்த ஜாதகரை எதிர்த்து பேசுவாங்க. மனைவிக்கு எப்போதும் நோயுடனே அவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த சேர்க்கை 10ஆம் இடத்திற்கு தர்ம கர்மாதிபதியாக வருவதால் ஜாதகருடைய தொழில் வழியில் அந்த ஜாதகர் மிக உயர்வான உயர்வை அடைவார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்தால் இது நல்லதல்ல, விரும்பக்கூடிய பலனும் அல்ல. திருமண வாழ்வில் சங்கடங்களை ஏற்படுத்தும். தாமத திருமணம், பிரிவு, வழக்கு, நஷ்டம் போன்ற சங்கடமான பலன்களை ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்தால். அதே போல் இந்த ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்தால் இது ஒரு நல்ல சேர்க்கை. அந்த ஜாதகருக்கு மனைவி வழி பாக்கியம் வந்து சேரும். மனைவி உற்ற உறுதுணையாக நல்வழி அந்த ஜாதகருக்கு கூறுவாங்க. சில சமயம் மனைவியின் தங்கையுடன் அந்த ஜாதகருக்கு கள்ள உறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த ஏழாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்தா இது ஒரு நல்ல சேர்க்கை. மனைவி தொழில் வழிக்கும் உகந்தவளாக இருப்பாங்க. மனைவி வந்த நேரம் தொழிலில் அந்த ஜாதகர் உயர்வு பெறுவார். மனைவி பெயரில் தொழில் செய்தார்னா அமோகமான லாபத்தை அந்த ஜாதகரால் பார்க்க முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த ஏழாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்தாங்கன்னா அமைதியோடு, அதாவது இந்த ஏழாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்க்கை வந்து தீவினையை ஏற்படுத்தும்.
அதே போல் இது கண்டிப்பாக இருதார யோகத்தை ஏற்படுத்தும். இரு ஜாதகங்களில் தோஷம் இருந்தால் தோஷம் நிவர்த்தியாகும். ஆண் வாரிசு பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த ஏழாம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் சேர்ந்தால் ஒரு கலந்திர ஸ்தானாதிபதி விரயஸ்தானாதிபதியுடன் சேர்வது சிறப்பல்ல. மனைவி அதிக செலவாளியாக இருப்பாங்க. அவங்க அழகுக்காக அதிகமாக செலவு பண்ணுவாங்க. குடும்பத்து மீது அவங்களுக்கு பொறுப்பு இருக்காது. அவங்க வந்த பிறகு இந்த ஜாதகருக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும். மனைவியால் இவர் அனைத்து செல்வங்களையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். இல்லை மனைவியால் மன நிம்மதி இவருக்கு இருக்காது. மனைவியால் அவப்பேர் இவருக்கு நேரிடும். மனைவி இவங்க உற்றார் உறவினரோட ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இவரை தனி குடித்தனம் கூட்டம் போகிறதுக்கு அவங்களுக்கு அதிகமாக விருப்பம் இருக்கும். அப்படி தனி குடித்தனம் சென்றாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது, கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஏழாம் அதிபதி 12ஆம் அதிபதி சேர்ந்தால் மனைவியால் அந்த ஜாதகருக்கு துன்பங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.